ரகுல் பிரீத் சிங்கை திருமணம் செய்த கணவருக்கு நேர்ந்த கதி, கணவர் எடுத்த அதிரடி முடிவு, ஷாக்கான ரகுல். தமிழில் நடிகர் அருண் விஜய் நடித்த தடையற தாக்க படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர்தான் ரகுல் பிரீத் சிங். அதனைத் தொடர்ந்து ஒரு சில படங்களில் இவருக்கு நடிக்க வாய்ப்புகள் வந்தாலும் அவரால் பெரிதாக பிரகாசிக்க வர முடியவில்லை என்றே சொல்ல வேண்டும். பின்னர் நடிகர் கார்த்திக்கின் தீரன் அதிகாரம் 1 மற்றும் தேவ் சூர்யாவின் NGK உள்ளிட்ட படங்களில் நடித்து ரகுல் பிரீத் சிங் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். சங்கர் இயக்கத்தில் கமல் நடித்திருக்கும் இந்தியன் 2 படத்தில் ஹீரோயினாக நடித்திருக்கிறார். சிறிய இடைவேளைக்கு பிறகு நடிகர் சிவகார்த்திகேயனுடன் அயலான் படத்தில் என்ட்ரி கொடுத்தார். பின்னர் 5 ஆண்டுகளுக்கு மேலாக எடுக்கப்பட்டு வந்த இந்த படம் பல பிரச்சனைகளுக்கு பிறகு கடந்த பொங்கல் பண்டிகை அன்று வெளியானது. இந்த நிலையில் இந்தியன் 2 படத்திலும் ரகுல் பிரீத் சிங் தற்போது நடித்திருக்கிறார். இந்த படம் வரும் 12ஆம் தேதி திரைக்கு வர இருக்கிறது. தெலுங்கு, ஹிந்தியிலும் பிஸியாக இருந்த அவர் தன்னுடைய லவ்வரான ஜாக்கி பக்னானி என்பவரை கடந்த பிப்ரவரி மாதம் கோவாவில் ஒரு நட்சத்திர விடுதியில் வைத்து திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமணத்தில் பல திரைப்பிரபலங்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். மகிழ்ச்சியாக திருமண வாழ்க்கை தொடங்கிய இவர்களின் வாழ்க்கையில் தற்போது புயலை கிளப்பியிருக்கிறது. திருமணம் நடைபெற்று வெறும் 4 மாதத்தில் இவர்களுக்கிடையே இப்படி ஒரு சம்பவம் நடைபெறுமா என்று இவர்கள் இருவருக்கும் தெரியாது என்ற வகையில் இவர்களின் வாழ்க்கையில் புயல் வீசியுள்ளது. திருமணத்திற்கு பின்னர் திரைப்படங்களில் பிஸியாக இருந்ததால் கடந்த மாதம்தான் இருவரும் ஹனிமூன் கொண்டாட வெளிநாட்டிற்கு சென்ற நிலையில் இது குறித்த புகைப்படங்களை அவர் வெளியிட்டிருக்கும் நிலையில் அந்த புகைப்படங்களும் தற்போது வெளியாகி வைரலானது. ரகுல் பிரீத் சிங்கின் கணவர் ஜாக்கி பக்னானி ஒரு தயாரிப்பாளர். இவர்தான் தற்போது பெருத்த நஷ்டத்தை சந்தித்திருக்கிறார். இதனை சரிக்கட்ட இவருடைய 7 மாடி கட்டிடத்தை விற்று கடனை அடைத்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஜாக்கி பக்னானி ஹிந்தி பட தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்றான வாசு பக்னானியின் பூஜா என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்தை நிர்வகித்து வருவது ஊர் அறிந்த ஒன்று. இந்த நிறுவனம் மூலம் Coolie number 1, hero number 1, Biwi number 1 உள்ளிட்ட பல படங்கள் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக இந்த நிறுவனம் தயாரிப்பில் வெளியான படங்கள் அடுத்தடுத்து தோல்வியை சந்தித்து வருவது பேசு பொருளாக மாறியுள்ளது. தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வரும் பக்னானி தற்போது சுமார் 250 கோடி ரூபாய் அளவிற்கு நஷ்டத்தை சந்தித்திருக்கிறார். இதனை சரி செய்வதற்காக ஜாக்கி பக்னானி சொந்தமாக இருந்த 7 மாடி கட்டிடத்தை அவர் விற்பனை செய்திருக்கிறார். மேலும் அவரின் அலுவலகம் தற்போது மும்பை ஜூஹு பகுதியில் 2 படுக்கையறை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ரகுல் பிரீத்துக்கும் கணவர் ஜாக்கி பக்னானிக்கும் இடையே பிளவு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திருமணம் முடிந்த 4 மாதத்தில் இப்படி ஒரு நிலைமையா வர வேண்டும் என்றும் திரை உலகில் பேசப்பட்டு வருவது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இவர்களின் இந்த விஷயம்தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.